அள்ளி கொடுப்பதில் வல்லமை பொருந்தியது அப்பன் பழனியப்பன். ஆறுதல் சொல்வதற்கும் உங்களுடைய அச்சம் தவிர்ப்பதற்கும் அப்பன் பழனியப்பன் ஒரு வரி உண்டு. அதாவது இந்த முருகப்பெருமான் ஒவ்வொரு துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் 2025 ஏற்படுத்திய ஒரு மாயாஜாலத்தை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ கண்டிப்பா உங்க வாழ்க்கையில புது தெம்பை கொடுக்கக்கூடிய வீடியோ. ஆறுதல் கிடையாதுங்க, தெம்பு யோகம் கொடுக்கக்கூடிய வீடியோ. ஓம் சரவண பவ அப்படிங்கிற வார்த்தையை இந்த கமெண்ட் பாக்ஸ்ல ஒவ்வொரு துலாம் ராசினியர்களும் பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு வீடியோவை கண்டிப்பா துலாம் ராசினியர்கள் கட்டாயமா கேட்டே ஆகணும். ஏன்னா ஒரு அதிசயமும் அற்புதமும் உண்மையாகவே நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு 2025 முருகனின் அருள் துலாம் ராசினியர்களுக்கு பரிபூரணமா கிடைச்சிருக்குங்கிறதுக்கு இந்த வீடியோ ஒரு சான்று. விசாக நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி. அதிபதி சுக்கிர பகவான். இந்த துலாம் ராசிக்கு இப்ப அஷ்டமத்துல குரு போகுது. நிறைய துலாம் ராசிக்காரர்கள் இந்த அஷ்டம குருவாலேயே ரொம்ப மன வேதனைப்படுகிறார்கள். ஒன்று. அதே மாதிரி ராகு 6ல இருக்காரு. உங்களுடைய எதிரிகளுடைய தொல்லையும் எதிரிகளுடைய பிரச்சனையும் ஒவ்வொரு நாளும் அதிகரிக்கிறது, குறைகிறது, அதிகரிக்கிறது, குறைகிறது. 12ஆம் இடத்தில் கேது. அதாவது ஒரு வாழ்க்கையில் முக்தியை கொடுக்கக்கூடிய கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கேது தான். மறுபிறவி இல்லாத வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அங்கமான கேது உங்கள் வாழ்க்கையை தவறான ஒரு பாதையில் கொண்டு நிப்பாட்டிடுவார். அதே மாதிரி அடுத்த கிரகம் சனி பகவான். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சனி பகவான் இருக்கார். இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சனி பகவான் இருப்பதனாலேயே என்னமோ குலதெய்வத்தின் அருள் கிடைக்காமே துலாம் ராசிக்காரங்களுக்கு போயிடும். நீங்க மனசுகந்து கோவிலுக்கு போகணும்னு நினைச்சாலும் நிறைய தடைகள் ஏற்படுத்துவார். இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கக்கூடிய துலாம் ராசினியர்களுக்கு ஒரு முருகப்பெருமானால் ஒரு அதிசயம் அற்புதம் நடந்ததுன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? உண்மையா சொல்றேங்க, நம்பித்தான் ஆக வேண்டும். காரணம் இது அனைத்தும் உண்மையே. துலாம் ராசிக்காரர்களே, முருகப்பெருமானை வழிபட்டால் என்னென்ன நல்ல விஷயங்கள் கிடைக்கும்னு நான் நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன். நிறைய துலாம் ராசிக்காரங்களுக்கு நான் திருத்தணி போயிட்டு வாங்கன்னு நிறைய இடத்த சொல்லியிருக்கேன். பர்டிகுலரா இந்த பௌர்ணமி காலகட்டத்திலும் வளர்பிறை காலகட்டத்திலும் இரவு நேரத்தில் சென்று வழிபட்டு வாருங்கள் கூட சொல்லியிருக்கேன். அப்படி சொன்ன ஒரு நேயர் என்னோட வீடியோ பார்த்துட்டு அவர் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருத்தணி போகணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காரு. அந்த திருத்தணி போகணும்னு சொல்லிட்டு அவர் பிளான் பண்ண உடனேயே உடம்பு முடியல, கை ஒரு சைடு இழுத்துருச்சு.
அந்த கை இழுத்த பின்பு அவரால் நடக்க கூட முடியல. கிட்டத்தட்ட 20 நாட்களாக ஹாஸ்பிட்டலைஸ்ட். அந்த 20 நாளில் அவருடைய வேலை அப்படிங்கிறது ரொம்ப கேள்விக்குறியாக போய்விட்டது. குடும்ப வருமானம் அப்படிங்கிறது ரொம்ப சிதைஞ்சு போயிருச்சு. அவர் ஒவ்வொரு நிமிஷத்திலும் ரொம்ப பதற ஆரம்பிச்சிட்டார். இந்த இடத்துல ஓம் சரவண பவ அப்படிங்கிற வார்த்தையை சொல்லுங்க. ஸோ பதற ஆரம்பிச்ச அந்த நபர் விடாம முருகப்பெருமானை நம்பினார். அந்த முருகப்பெருமானை எவ்வளவு தூரம் நம்பினாருன்னு அந்த முருகப்பெருமானுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த அளவுக்கு நம்பினார். ஸோ நம்பினவர் என்ன செஞ்சாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடலை. வீட்டிலேயே அந்த திருத்தணி முருகனுடைய அருள் பெறக்கூடிய வேல்மாறல் என்கின்ற சொல்லக்கூடிய அந்த மகா மந்திரத்தை பயன்படுத்த ஆரம்பிச்சார். அந்த வேல்மாறலை மகா மந்திரத்தை பயன்படுத்த ஆரம்பித்த ஒரு சில நாட்களில், ரொம்ப கிடையாதுங்க, ஒரு 2-3 நாட்கள்லயே அவருடைய உடல் நலத்தில் நல்லதொரு சேஞ்ச் கிடைச்சது. அந்த நல்லதொரு சேஞ்ச் கிடைச்சோன்னே என்ன செஞ்சாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, விடாம ஒரு நாளைக்கு 3 முறை மாத்திரை போடுற மாதிரி என்ன செஞ்சாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த வேல்மாறல் படிச்சிருக்காரு. இந்த வேல்மாறலை 3 நாட்களுக்கு தொடர்ந்து 3 முறை படிச்சிருக்காரு. மொத்தம் 9 முறை படிச்சிருக்காரு. அந்த டாக்டர்கிட்ட அந்த அவர் போற அந்த பிசியோதெரப்பி டெஸ்ட்டு அந்த லாஸ்ட் நாள்ல நல்லா கை கொடுத்துருக்கு. அவருக்கு மீண்டும் எழுந்து நடப்பதற்கான அருள் கிடைத்து விட்டது. ஓம் சரவணபவ. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இவர் இல்லாத அந்த 20 நாட்கள் இவருடைய அலுவலகத்துல இவருடைய அருமை தெரிஞ்சிருக்கு. இவருக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம், நீங்க வீட்டுல இருந்தாலும் வேலை செய்யுங்க, எங்களுக்கு வேலைன்னு ஒண்ணு செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி கம்பெனில இருந்து கேட்டிருக்காங்க. ஓம் சரவண பவ. இந்த ஒரு தாரக மந்திரத்தை வைத்துக் கொண்டு அவர் வீட்டில இருந்தே ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டார். இன்னைக்கு இந்த நிமிஷம் காலம்புற அவர் ஃபோன் பண்றாரு. அவங்க அலுவலகத்தில் அவங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுத்துருக்காங்க. இக்கட்டான சூழ்நிலையும் கம்பெனிக்காக செயலாற்றியதற்காக ஒரு சர்டிபிகேட் அவார்டு வித் அப்ரைசலோட கொடுத்துருக்காங்க. மூன்றாவது முக்கியமான விஷயம், அவர் இன்று திடகாத்திரமாக எழுந்து உட்கார்ந்து போன் பேச ஆரம்பிச்சிட்டார். வாக்கிங் அப்படிங்கிறது நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ ஒரு பெரிய கண்டம் அப்படிங்கிறதை இந்த திருத்தணி முருகன் அவருக்கு என்ன செஞ்சிட்டாரு, விலக்கி விட்டார். ஓம் சரவணபவ. நிறைய பேர் இந்த வீடியோவை முதல்ல பார்க்கும்போது யோசிச்சிருக்கலாம், திருத்தணி கிளம்பணும்னு சொன்னோன்னே துலாம் ராசிக்காரங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி. கிடையவே கிடையாது. இந்த திருத்தணி முருகன் ஒரு மாயாஜாலத்தை உருவாக்கி உங்களுக்கு ஏற்பட்ட கண்டத்தை அவர் என்ன செஞ்சிட்டாரு? கரைச்சிட்டாரு. ஸோ இந்த வீடியோலேருந்து ஒவ்வொரு துலாம் ராசிக்காரர்களும் ஓம் சரவண பவ அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தை சொல்லி அந்த முருகப்பெருமானை மனதார நினைத்து நீங்க வீட்டிலேருந்து உட்கார்ந்து வழிபட்டாலும் அந்த முருகன் ஒவ்வொரு துலாம் ராசிக்கும் கையை பிடிச்சிட்டு கூட்டு போய் உங்க லைஃபை மேல தூக்கி விடுவாருங்கிறதுக்கு இதை விட ஒரு சான்று, இதை விட உண்மையான ஒரு செய்தி கிடையாது. நான் ஏன் இந்த பதிவை வீடியோவா போடுறேன் அப்படிங்கிறதுக்கும் ஒரு காரணம் சொல்லிடுறேன். அந்த நபர் என்னிடம் சொல்லும் போது, ஐயா, என்னை போன்ற நபர்கள் வாழ்க்கையில் அடுத்து என்ன நடக்கும் தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா எனக்கு என்ன நடந்தாலும் சரி, என் அப்பன் முருகன் என் கூட இருக்காருங்கிற நம்பிக்கையை ஒவ்வொருவருடைய மனதிலும் பதிய வையுங்கள். கண்டிப்பாக இந்த முருகப்பெருமான் எனக்கு உதவியது போல ஒவ்வொரு துலாம் ராசினியர்களுக்கும் உதவ வேண்டும். அவருடைய அருள், அவருடைய ஒரு வாக்கு அப்படிங்கிறது கிடைச்சிருச்சு அப்படின்னா, நான் இன்னைக்கு எப்படி கண்டத்தை தாண்டி நல்லா இருக்கேனோ அதே மாதிரி ஒவ்வொரு துலாம் ராசினியர்களும் வாழ்க்கையில் கண்டத்தை தாண்டி முருகப்பெருமானுடைய காலடியில் பற்று இளைப்பாற வேண்டும் என்று வேண்டிக்கிட்டார். நான் அதனாலதான் இவ்வளவு அவசரமா இந்த வீடியோ போடுறேன். மிக மிக விஷயம் ஒன்று நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த துலாம் ராசிக்காரர்களே, வாழ்க்கையில் என்ன கிரக பெயர்ச்சிகள் நடந்தாலும் சரி, சுயஜாதகத்தில் என்ன தசாபுத்திகள் நடந்தாலும் சரி, இந்த உலகத்திற்கு நீங்கள் வரும்போது உங்களுக்கு எந்த விதமான கர்மாவும் கிடையாது, ஜீரோ. நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் கடன் உருவாகுது, நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் ஒருத்தங்களை திருமணம் செய்றீங்க, நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் பிரச்சனையில மாட்டிக்கிறீங்க, நீங்க தான் படிக்கிறீங்க, நீங்க தான் வேலைக்கு போறீங்க. ஸோ இந்த பிறப்பின் உள்ளே வரும்போது நீங்க எம்டியா தான் வரீங்க. அதுக்கப்புறம் தான் பிளஸ் அண்ட் மைனஸ் எல்லாமே நடக்குது. ஸோ அதை சரி பண்ணுவதற்கு ஒரு மிஷின், ஒரு பக்குவப்பட்ட ஒரு மிஷின் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது முருகப்பெருமான் தான். உங்களை செதுக்கக்கூடிய அந்த வடிவம் முருகப்பெருமான் தாங்கிறத மறந்துடாதீங்க. அந்த முருகனை மனதார வணங்குங்கள். ஒவ்வொரு துலாம் ராசிக்காரர்களுக்கும் இதே மாதிரி அற்புதமும் மாயாஜாலமும் கண்டிப்பாக நடக்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. இது என்னுடைய ஆசை மட்டும் இல்லை, முருகப்பெருமான் அருள் பெற்ற அனைவரும் ஆசை. துலாம் ராசிக்காரர்களே, ஓம் சரவணபவ என்கின்ற மந்திர சொல்லை சொல்லி முருகப்பெருமானின் காலை பற்றுங்கள். நல்லதோ கெட்டதோ நம்மளை கூட்டிட்டு போறதுக்கு முருகப்பெருமான் அங்க இருக்காருன்னு நம்புங்க. கண்டிப்பாக உங்கள் கையை பிடித்து கொண்டு அவர் உங்கள் பின்னால் வருவார். நீங்கள் ஜெயிப்பது நிஜம், வாழ்க்கையில் வெற்றி பெறுவது நிஜம். சிறு தோல்விகள், சிறு தடைகள், சிறு தாமதங்கள் ஆனாலும் சரி, அனைத்தும் படிக்கற்களே.
நீங்க மேலதான் ஏறிட்டு இருக்கீங்க. கண்டிப்பா முருகப்பெருமான் மேலேந்து உங்களை காப்பாத்துறாரு. கண்டிப்பா அவர் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாருங்கிறதுக்கு இந்த வீடியோ ஒரு சமர்ப்பணம். நன்றி. இதை உங்களுடைய அனைத்து துலாம் ராசிக்காரங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க பெற்ற இன்பமும் நீங்கள் பெற்ற நற்செய்தியும் மற்றவர்கள் காதில் சென்றடையும் போது அதற்கான பலன் அதிகம் என்பதையும் உணருங்கள். நன்றி, வணக்கம்.